வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்களிப்பு தொடர்பில் முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை 1267 முறைப்பாடுகள் தமக்கு கிடைத்துள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தலை முன்னிட்டு எதிர்வரும் 7ஆம் நாளும் சில பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. நாடு முழுவதும் நாளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான பல்வேறு பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்குச்சீட்டுகளின் புகைப்படங்களை சமூக ஊடகங்களில் பகிர்வதை தவிர்க்கவும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியம் வழங்க இருந்த அடுத்த தவணை கொடுப்பனவில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். சிவனொளிபாத மலைக்கு சென்ற பெண்ணொருவர் இடைவழியில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். கொழும்பின் புறநகர் பகுதியான கல்கிசையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் திரைப்படங்களுக்கு 100% வரி விதிக்க டொனால்ட் ட்ரம்ப் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிலிப்பைன்ஸ் நாட்டவரான அன்டோனியோ டேகிள் கத்தோலிக்க திருச்சபையின் புதிய பாப்பரசராக தெரிவு செய்யப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்களிப்பு தொடர்பில் முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்களிப்புக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர், தேசிய அடையாள அட்டை, வாகன அனுமதி பத்திரம் மற்றும் செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு ஆகியவற்றை எடுத்து வர வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். வாக்களிப்புக்கான தங்களுடைய ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்காக அலுவலக அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டை பெறுவதற்காக விண்ணப்பம் செய்தமைக்கான பிரதி ஆகியவற்றை எடுத்து வர வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். அத்துடன் வாக்குச்சீட்டில் கட்சிகளின் பெயர்களுக்கு எதிரே கட்சிகளின் சின்னங்களும், சுயேட்சை குழுக்களின் பெயர்களுக்கு எதிரே சுயேட்சை குழுக்களின் சின்னங்களும் இருக்கும். அதற்கு எதிராக வெற்று கட்டம் இருக்கும். அதில் புள்ளடி இட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். வாக்குச்சீட்டில் எழுதவோ, சித்திரம் கீறவோ, கிறுக்கவோ, எண்களை எழுதவோ, பெயர்களை எழுதவோ வேண்டாம். புள்ளடி இடப்படாத எந்த ஒரு வாக்குச்சீட்டும் நிராகரிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.
இதுவரை 1267 முறைப்பாடுகள் தமக்கு கிடைத்துள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஜனவரி 1ஆம் நாள் முதல் மார்ச் 31ஆம் நாள் வரை 1267 முறைப்பாடுகள் தமக்கு கிடைத்துள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த காலப்பகுதியில் நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட்ட 24 சோதனை நடவடிக்கைகளில் சந்தேக நபர்கள் 20 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் 6 பேர் ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகள் என்றும் அவர்களில் ஒரு அதிபர், தொழில் அமைச்சின் அதிகாரி, ஒரு கள அதிகாரி மற்றும் ஒரு குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரி ஆகியோரும் உள்ளடங்குவதாக தெரிய வருகின்றது. இதற்கு மேலதிகமாக பொது சுகாதார பரிசோதகர், அபிவிருத்தி உத்தியோகத்தர், நீதி அமைச்சில் பணியாற்றும் ஊழியர், இறைவரி திணைக்கள மதிப்பீட்டு அதிகாரி ஒருவரும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வருடத்தில் மாத்திரம் 24 பேருக்கு எதிராக நீதிமன்றங்களில் 21 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மேலும் குறிப்பிட்டுள்ளது.
தேர்தலை முன்னிட்டு எதிர்வரும் 7ஆம் நாளும் சில பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது.
நாளைய நாள் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு எதிர்வரும் 7ஆம் நாளும் சில பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்குவதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. 20 மாவட்டங்களைச் சேர்ந்த 35 பாடசாலைகளுக்கு இவ்வாறு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ள குறித்த பாடசாலைகளை தவிர ஏனைய பாடசாலைகள் வழக்கம் போல நடைபெறும் என்றும் கல்வி அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. நாளைய நாள் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்று மற்றும் நாளை ஆகிய 2 நாட்கள் அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. மேலும் எதிர்வரும் 7ஆம் நாள் மீண்டும் பாடசாலைகள் திறக்கப்படும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
நாடு முழுவதும் நாளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான பல்வேறு பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
நாடு முழுவதும் நாளை நடைபெறவுள்ள 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் தொடர்பான பல்வேறு பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அலுவலக உதவியாளர்கள், எழுத்தர்கள் முதல் மேலதிக அமைச்சக செயலாளர்கள் வரை மொத்தம் 2,50,000 அரசு பணியாளர்கள் இந்த பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். இலங்கை தேர்தல் ஆணையகத்தின் தலைவர் RMAL ரத்நாயக்கவின் தகவலின்படி 1,50,000க்கும் மேற்பட்ட பெண் அரசு அதிகாரிகளும் தேர்தல் கடமைகளில் பங்கேற்பார்கள். பொதுச் சேவையின் பல்வேறு தரங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் இந்த அதிகாரிகள் நாடு முழுவதிலும் உள்ள 4877 இடங்களில் பணியமர்த்தப்படுவார்கள். இதற்கிடையில் சுதந்திரமான மற்றும் நியாயமான உள்ளூராட்சி மன்ற தேர்தலை கண்காணிப்பதில் ஆணையகத்திற்கு உதவ 7 உள்ளூராட்சி தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் முன்வந்துள்ளதாகவும் தேர்தல் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். இதில் பழமையானதும் அங்கீகரிக்கப்பட்டதுமான 2 கண்காணிப்பு அமைப்புகளான பெஃப்ரல் என்ற சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல்களுக்கான மக்கள் நடவடிக்கை மற்றும் தேர்தல் CMEV என்ற தேர்தல் வன்முறை கண்காணிப்பு மையம் ஆகியவை வாக்குச்சாவடிகளுக்குள் நுழையும் அதிகாரங்களை கொண்டுள்ளன. மீதமுள்ளவை நடமாடும் பார்வையாளர் அமைப்புகளாக செயற்படலாம் என்று ஆணையாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை இரவுக்குள் பெரும்பாலான முடிவுகளை அறிவித்து புதன்கிழமைக்குள் முழுமையான முடிவுகளை அறிவிக்க ஆணையகம் எதிர்பார்க்கின்றது என்று ஆணையாளர் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்குச்சீட்டுகளின் புகைப்படங்களை சமூக ஊடகங்களில் பகிர்வதை தவிர்க்கவும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல்களில் வாக்களிப்பின் போது வாக்காளர்கள் தவிர்க்க வேண்டிய விடயங்கள் குறித்து தேசிய தேர்தல் ஆணையகம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகளின் புகைப்படம் மற்றும் வீடியோக்களை எடுப்பதை தவிர்க்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி வாக்குச்சாவடிகள் மற்றும் வாக்குச்சீட்டுகளின் புகைப்படங்கள் அல்லது வீடியோக்களை சமூக ஊடகங்களில் பகிர்வதை தவிர்க்கவும் பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச நாணய நிதியம் வழங்க இருந்த அடுத்த தவணை கொடுப்பனவில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு விரிவான கடன் திட்டத்தின் கீழ் சர்வதேச நாணய நிதியம் வழங்க இருந்த அடுத்த தவணை கொடுப்பனவில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் குடியரசுக் கட்சியின் சார்பில் கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அதன் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்துடன் ரணில் விக்ரமசிங்க மேற்கொண்ட அதே இணக்கப்பாட்டை எந்த மாற்றமும் இன்றி அப்படியே முன்கொண்டு செல்கின்றது. ஆனால் இவர்களால் மின்கட்டண அதிகரிப்பு, ஸ்ரீலங்கன் விமான சேவை தனியார் மயப்படுத்தல் போன்றவற்றில் சர்வதேச நாணய நிதியம் விதித்த நிபந்தனைகளை நிறைவேற்ற முடியாமல் போயுள்ளது. அத்துடன் எரிபொருள் கூட்டுத்தாபனம், இலங்கை மின்சார சபை போன்ற அரச நிறுவனங்கள் தொடர்பிலும் அரசாங்கத்தின் நிலைப்பாடு சர்வதேச நாணய நிதியத்தின் நிலைப்பாட்டுக்கு மாற்றமாகவே உள்ளது. இவ்வாறானதொரு நிலையில் சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த தவணை கொடுப்பனவு தாமதமாகும் சந்தர்ப்பம் ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாக சர்வதேச மட்டத்தில் நம் நாட்டின் நம்பகத்தன்மை குறைந்து பொருளாதார சிக்கல்கள் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார்.
சிவனொளி பாதமலைக்கு சென்ற பெண் ஒருவர் இடைவழியில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார்.
சிவனொளி பாதமலைக்கு சென்ற பெண்ணொருவர் இடைவழியில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் ஹட்டன் நல்லதண்ணி அருகே நேற்று மாலை நடைபெற்றுள்ளது. நல்லதண்ணி அருகே உள்ள பாலம் ஒன்றில் இருந்து பாய்ந்து குறித்த பெண் உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மாத்தறை அக்குரச பகுதியைச் சேர்ந்த 45 அகவையுடைய பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். ஆனால் உயிரிழப்பிற்கான காரணம் என்ன என்பது குறித்து இதுவரையில் தெரியவரவில்லை. உயிரிழந்தவரின் சடலம் தற்போதைக்கு மஸ்கெலிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை நல்லதண்ணி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பின் புறநகர் பகுதியான கல்கிசையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கொழும்பின் புறநகர் பகுதியான கல்கிசையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கல்கிசை கடற்கரை வீதியில் இன்று காலை நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் குறித்த இளைஞன் உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் 19 அகவையுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
உந்துருளியில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தி தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டிலிருந்து தப்பிப்பதற்காக கிளை வீதியொன்றில் இருந்து பிரதான வீதியை நோக்கி ஓடிய இளைஞனை துரத்தி துரத்தி துப்பாக்கிதாரி சுட்டு படுகொலை செய்துள்ளார். அதிக தூரம் ஓட முடியாது தடுமாறி விழுந்த இளைஞன் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். இது தொடர்பான காணொளி தற்போது வெளியாகியுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் பலத்த காயமடைந்த நபர் களுபோவில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த நபர் தெஹிவளை பிரதேசத்தில் வசிக்கும் ஒரு இளைஞர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உயிரிழந்த நபர் நகரசபையின் துப்புரவு பணியில் ஈடுபடும் ஊழியர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் திரைப்படங்களுக்கு 100% வரி விதிக்க டொனால்ட் ட்ரம்ப் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் திரைப்படங்களுக்கு 100% வரி விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தீர்மானித்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க திரைப்படத்துறை வேகமாக வீழ்ச்சியடைந்து வருவதால் இந்த வரி விதிப்பை உடனடியாக செயற்படுத்துமாறு வணிக வரித்துறை மற்றும் வர்த்தக பிரதிநிதிகளுக்கு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் மீண்டும் திரைப்பட தயாரிப்பை அதிகரிக்க வேண்டிய அவசியம் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இதற்கு ஆதரவை காட்டும் விதமாக பிற நாடுகளில் தயாரிக்கப்படும் திரைப்படங்களுக்கான வரிகளை அதிகரிக்க ட்ரம்ப் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பிலிப்பைன்ஸ் நாட்டவரான அன்டோனியோ டேகில் கத்தோலிக்க திருச்சபையின் புதிய பாப்பரசராக தெரிவு செய்யப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிலிப்பைன்ஸ் நாட்டவரான கார்டினல் லூயிஸ் அன்டோனியோ டேகில் கத்தோலிக்க திருச்சபையின் புதிய பாப்பரசராக தெரிவு செய்யப்படலாம் என்ற தகவல் கசிந்துள்ளது. ஆசிய பிரான்சிஸ் என்று அழைக்கப்படும் கார்டினல் டேகில் கத்தோலிக்க திருச்சபையின் பாரம்பரிய அதிகார தளமான ஐரோப்பாவிலிருந்து வெகு தொலைவில் அமைந்துள்ள பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர். அவரது தொற்றும் புன்னகை, எளிதான சிரிப்பு மற்றும் வார்த்தைகளில் தன்னிச்சையான தன்மை ஆகியவை மறைந்த பாப்பரசர் பிரான்சிஸை நினைவுபடுத்துவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அடுத்த பாப்பரசருக்கான அதிகாரப்பூர்வமற்ற பட்டியல்களில் சிலர் கார்டினல் டேகிலை சேர்த்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதிய பாப்பரசராக டேகில் தெரிவு செய்யப்பட்டால் உலகின் 1.4 பில்லியன் கத்தோலிக்கர்களுக்கு திருச்சபையை நவீன காலகட்டத்திற்கு முன்னெடுத்துச் செல்லும் மறைந்த பாப்பரசர் பிரான்சிஸின் தொலைநோக்கு பார்வையுடன் கார்டினல்கள் முன்னேற விரும்புகின்றார்கள் என்பதற்கான சமிஞ்ஞையாகவும் இது இருக்கும். மணிலாவின் முன்னாள் பேராயரான டேகில் தற்போது ஆசியாவிலிருந்து வரும் முதல் பாப்பரசராக இருப்பார். 67 அகவையான கார்டினல் டேகில் கடந்த 5 ஆண்டுகளாக திருச்சபையின் மிஷனரி பிரிவான வத்திக்கானின் சுவிசேஷ பணிக்குழுவிற்கு தலைமை தாங்கி வருகின்றார். அந்த பதவி வளரும் நாடுகளில் உள்ள தேசிய தேவாலயங்கள் மீது அவருக்கு மகத்தான செல்வாக்கை கொடுத்தது. அது மட்டுமன்றி 2020ஆம் ஆண்டு அவரை வத்திக்கானுக்கு அழைத்து வந்ததன் மூலம் பாப்பரசருக்கு தேவையான அனுபவங்களில் பிரான்சிஸ் அவருக்கு மேலும் ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தார் என்றே கூறுகின்றனர்.
பல கார்டினல்கள் ஏற்கனவே டேகிலை தனிப்பட்ட முறையில் அறிந்திருக்கின்றார்கள். மேலும் பலர் ஆசியாவிலிருந்து ஒரு பாப்பரசரை கொண்டிருப்பதில் ஒரு ஈர்ப்பிருப்பதாக கருதுகின்றனர். அத்துடன் திருச்சபை தலைவர்களால் விசுவாசத்தின் வளர்ச்சிக்கான ஒரு முக்கியமான பகுதியாக ஆசியா கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.